Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வருடம் மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வருகிறது. இந்த வருடத்து மகா சிவராத்திரியானது 5 சிறப்பு யோக வேளைகள் கூடி வரும் 300 வருடங்களுக்கு பிறகு வரும் அபூர்வ மகா சிவராத்திரியாக வருகிறது. அன்று சர்வார்த்த சித்தி யோகம், சிவயோகம், சனி பகவானுக்கு உகந்த ஸ்ரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்று 5 யோகங்களை கொண்ட சிவராத்திரியாக அமைந்திருக்கிறது. சிவனுக்கு உரிய நாளான மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்தால் ஒருவர் நினைத்த காரியம், ஆசை மற்றும் அவர்களின் கஷ்டங்கள் நீங்கி சுகமுடன் வாழலாம். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த மகா சிவராத்திரியில் 12 ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய அபிஷேகங்களின் விவரங்களை தெரிந்து பலன் பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. மேஷ ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி அன்று வெல்லம் கலந்த நீரை சிவலிங்கத்திற்கு படைத்து சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதனால் நினைத்தது அனைத்தும் நடக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் தயிரை கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் வீட்டில் உள்ள பண பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். மிதுன ராசிக்காரர்கள் சிவலிங்கத்தை கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் செய்து ஊமத்தை பழத்தை படைத்தால் ஆசைகள் நிறைவேறும். கடகராசிக்காரர்கள் சர்க்கரை சேர்த்த பால் கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து மந்தாரை பூவால் அலங்கரித்தால் நினைக்கும் காரியம் கூடிய விரைவில் நடக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி அன்று சிவப்பு சந்தனம் கலந்த பாலால் சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் சிவன் அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்குவார். கன்னிராசிக்காரர்கள் பால் நீரால் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்தால் சிவன் நல்ல ஆரோக்கியத்தை அருளுவார். துலாம் ராசிக்காரர்கள் பசுமாட்டு பாலால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் வாழ்வில் நல்ல செல்வ செழிப்போடு இருக்க அருள் புரிவார். விருச்சிக ராசிக்காரர்கள் தேன் அல்லது சர்க்கரை கலந்த நீரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது மிக மிக நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் குங்குமப்பூ கலந்த பாலால் சிவனுக்கு அபிஷேகம் செய்து சிவபஞ்சாட்சர மந்திரத்தை படித்தால் வாழ்வில் உள்ள இன்னல்கள் நீங்கும். மகர ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி அன்று சிவனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வில்வப்பழத்தை படைத்தால் வாழ்வில் எதிலும் வெற்றியை காண்பர். கும்பராசிக்காரர்கள் இளநீர் அல்லது கடுகு எண்ணெயால் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்தால் நிதி ஆதாயம், லாபம் கிடைக்க உதவுவார். மீன ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி அன்று குங்குமப்பூ பாலால் சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் செல்வ செழிப்போடு இருக்க வழி செய்வார். அன்பர்கள் அனைவரும் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபாடு செய்து பலன் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.